sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, வைகாசி மாதம் முதலாம் நாள், சப்தமி திதி நாளை அதிகாலை நான்கு மணி பத்தொன்பது நிமிடம் வரை, பூசம் நட்சத்திரம் இன்று மதியம் ஒரு மணி ஐந்து நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய மூன்று புதனின் நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலம் மிக நன்றாக உள்ள, எதையும் செய்வதற்கு உரிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அனைவருமே வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற ஜீவன அமைப்புகளில் ஒரு புதிய சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அல்லது ஏதேனும் ஒன்றை ஆரம்பித்து அதன் மூலமாக பணவரவுகள், தனலாபத்தை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு இரண்டாம் இடத்தில் சூரியன் வலுத்து குருவோடு இணைந்து சுபத்துவமாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பிள்ளைகளால் மன வருத்தத்தை அடைந்தவர்கள் அல்லது பிள்ளைகளிலிருந்து பணத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்னும் நான்கு வார காலத்திற்குள் குழந்தைகளின் மூலமான நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமையும். பிள்ளைங்களுக்கு சரியாக வேலை இல்லை, அவங்களுடைய தொழில் நல்லா இல்லை, இந்த மாதிரியான கவலைகள் இருக்கிறவங்க, எனக்கு வயசாகி போச்சுங்க, எனக்கு அடுத்து என்னுடைய வம்சத்துடைய விருத்தி இவர் தானே, அப்போ இவருக்கு இந்த மாதிரியான ஒரு செட்டில் ஆகிற தன்மைகள் இருந்தால் தானே நான் நிம்மதியாக இருக்க முடியும், இந்த மாதிரியான ஒரு க கடுமையான மன அழுத்தத்தில் இருந்த மேஷராசிக்கார பெரியவர்கள் எல்லோருக்குமே இன்று குழந்தைகளை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. நடுத்தர வயது காலங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பள்ளி கல்லூரி பருவத்தில் போகக்கூடிய குழந்தைகள் சில பல சில அவர்களுடைய வயதிற்கேற்றாற் போல விஷயங்களை செய்து உங்களை மன கஷ்டத்துக்கு உள்ளாக்கி இருப்பாங்க இல்லையா, அதுவே எல்லாமே இன்றிலிருந்து அப்படியே படிப்படியாக விலகக்கூடிய அமைப்பு. குழந்தைய ஸ்கூலுக்கு தான் அனுப்பிச்சிடமா அல்லது வேற ஏதாவது செய்யறதுக்கு அனுப்புகிறோமா என்பது போன்ற ஒரு குழந்தைகளோடு கருத்து வேற்றுமை, மன வேற்றுமை, குழந்தைகளை சண்டை போடுவது, குழந்தைகளிடம் திட்டிக் கொண்டிருப்பது என்பது போன்ற அமைப்புகளில் இருந்து வந்த அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் பிள்ளைகளை பற்றிய ஒரு சங்கடங்கள், மன வருத்தங்கள் தீரக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பிள்ளைகளுக்கு குடும்பம் அமைத்து கொடுக்கக்கூடிய அமைப்புகளையும் செய்ய முடியும். பெண் குழந்தைகளுக்கு திருமணத்திற்கான ஆதார நிகழ்வுகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது மேஷராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ராசியிலேயே சூரியன் சுபத்துவமாக குருவோடு இணைஞ்சு நல்ல விதமாக இருக்கிறார். வீடு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இன்றைக்கு நல்ல விதமாக இருக்கக்கூடிய தன்மை. தனி குடித்தெல்லாம் போகலாம் என்கின்ற எண்ணத்திற்கு பெரியவர்கள் சம்மதிக்கக்கூடிய அமைப்பு. நான் இது வரைக்கும் நானும் மனைவியும் கொஞ்சம் தனி குடித்தனம் போகலாம்னு இருக்கிறோம், எங்களுடைய வாழ்க்கை பாதையை நாங்களே அமைத்துக் கொள்கிறோம் என்கின்ற விதத்தில் சம்மதத்துடன் கூடிய தனி குடித்தனம், பிரிவு போன்றவைகள் சுப பிரிவாக இருக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அப்பாவளி சொந்தங்கள்கிட்ட இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் அனைவருமே எதிர்பார்க்க முடியும். சிலருக்கு அப்பாவின் ஆரோக்கியத்தின் மீது இருந்து வந்த அத்தனை அமைப்புகளும் அப்படியே விலகி அப்பா இன்னும் கொஞ்ச நாளைக்கு நல்லா இருப்பாருங்கிற மாதிரியான தந்தை தந்தை வழி சொத்துக்கள் அமைப்புகளிலும் நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது.
இளைய பருவத்தினர் அனைவருக்குமே அரசு வேலை சார்ந்த விஷயங்கள் சூரியன் சுபத்துவமாக இருப்பதால் நல்லவைகள் நடக்கக்கூடிய த தன்மை. பதவி உயர்வு, அலுவலகத்தில் அது கிடைக்கல இது கிடைக்கல, நான் தான் இன்றைக்கி நம்பர் ஒன்னாக இருக்கணும், ஆனால் நம்பர் டூ நம்பர் த்ரீயாக இருக்கிறேன், என்னுடைய உழைப்பின் பேரில் தான் அந்த அலுவலகமே நடந்து கொண்டு இருக்கிறது, ஆனால் நான் புறக்கணிக்கப்பட்டு இருக்கிறேன், என்னை மட்டுமே அவாய்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருந்த அத்தனை பேருக்குமே அலுவலகத்தில் முதல் நிலை பதவிக்கு வரக்கூடியதற்கான பதவி உயர்வு போன்றவைகள் கிடைக்கக்கூடிய இந்த வாரத்திலேயே அவைகள் அனைத்தும் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சூரியனும் குருவும் இன்றைக்கு இணைந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். தம்பி தங்கிகளால் இன்றைக்கு ஏதாவது செலவுகள் இருக்கும், ஆனால் அது ஒரு நல்ல செலவாகவே இருக்கும். தம்பிக்கு ஒரு வேலைக்காக இதை பண்ணேன், தங்கச்சிக்கு ஒரு திருமணத்திற்காக இதை பண்ணேன், அல்லது தங்கையினுடைய எதிர்காலத்திற்காக நான் அந்த மாதிரியான சில விஷயங்களை சேர்த்து வைக்கிறேன், அவருடைய கல்யாணத்திற்காக சில விஷயங்களை செய்கிறேன்னு ஒரு பொறுப்புள்ள அண்ணனாக அக்காவாக மூத்தவர்கள் செய்யக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு செலவுகள் இருக்கும் என்றாலும் கூட அது எதிர்கால முதலீடு, எதிர்கால வரவுக்கான ஒரு அச்சாரம் போடக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. சொந்த ஊரில் பார்த்தீங்கன்னா அப்பா ஏற்கனவே சில கைவிட்டு போன சில விஷயங்கள் அவைகளை வந்து மீண்டும் நம்ம எடுத்து செய்கிறது, தந்தை முன்னோர்கள் பாட்டன்கள் போன்றவர்கள் வாழ்ந்த வீட்டை எடுத்து கட்டுவது, வீட்டை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுன்ற மாதிரியான சில விஷயங்களை இன்றைக்கு மனசு அப்படியே கொஞ்சம் அசைப்போடும். சொந்த ஊர் என்ன இருந்தாலும் நமக்கு தேவைதானே, ஒரு நாளில் இன்றைக்கு பிழைக்க வந்திருக்கின்ற ஊர் இதாக இருந்தாலும் கூட ஒரு அறுபது எழுபது வயதிற்கு பிறகு அங்கே போய்விடலாமா என்பது போன்ற அமைப்புகள், அல்லது வெளி மாநிலத்திலிருந்து வெளிநாட்டிலிருந்து மீண்டும் திரும்ப இந்தியாவிற்கு வந்து விடலாமா என்பது போன்ற சில பல எண்ண மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் தூரத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் அனைவருக்குமே ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நல்ல முன்னேற்றமான நாளாகவே அமைஞ்சிருக்கு இன்றைக்கு. தனாதிபதியான சூரியன் இன்றைக்கு கடகராசிக்காரர்களுக்கு பதினோராம் இடத்துல வலுத்து அமர்ந்திருக்கிறார். வலுத்துனா என்னங்க, அப்படியே குருவோடு சேர்ந்து மிக சுபத்துவமாக இருக்கிறார். ஒன்பதாம் அதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் லாபஸ்தானத்தில் சேர்ந்திருக்கிறது இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல செயல், நல்லதொரு பாதுகாப்பு. அஷ்டமச்சனியின் ஆதிக்கத்திலிருந்து உங்களை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே எடுக்கக்கூடிய ஒரு நல்ல நிலைமை இப்போது. வேலைக்கு போகிறேன், சம்பளமே கிடைக்கல, தொழில் நடத்துகிறேன், மற்றவங்களுக்கெல்லாம் நூறுரூவா கிடைக்குது, எனக்கு ஒரு முப்பது ரூபா கூட கிடைக்க மாட்டேங்குது, நாற்பது ரூபா கூட கிடைக்க மாட்டேங்குது. காசு இல்லைன்னா தான் அவ்வளோ பிரச்சனைகளும் பின்னாடி அப்படியே ஒன் பை ஒன்னாக வந்து கொண்டே இருக்கிறதே. இந்த மாதிரியான கடுமையான மனக்குழப்பம், மன அழுத்தத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே பொருளாதார பிரச்சனைகள் அப்படியே நல்ல விதமாக தீரக்கூடிய, படிப்படியாகத்தான் தீரும், உடனே இன்னைக்கு நடந்துரும்னு சொல்ல முடியாது. இந்த நாலு வார காலத்திற்கு சூரியன் குரு சேர்க்கை பதினோராம் இடத்துல சேர்ந்திருப்பது என்பது கடகராசிக்காரர்களுக்கு பணம் வரக்கூடிய அமைப்புகளை காட்டக்கூடிய ஒரு நல்ல நிலைமை. எதிர்பாராத அமைப்புகள் கூட சில பேருக்கு இன்றைக்கு அப்படியே வேலை செய்யும். ஒரு நல்ல பலனை தரக்கூடிய அமைப்புகளில் இப்போது மெதுமெதுவாக கிரக மாற்றங்கள் நடந்து கொண்டிருப்பதால் கடகராசிக்காரர்களுக்கு அப்படி ஒன்றும் பெரிய அளவில் வேலை, தொழில், வியாபாரம் போன்ற அமைப்புகளில் பணம் வரக்கூடிய சூழல்கள் நல்ல விதமாக அமையக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பு நம்பிக்கை, அதாவது குடும்பத்தில் கணவர் மேலே ஒரு நம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாளாகவும் அமைந்திருக்கிறது இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சூரியன் இப்போது ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். இதுல ஒரு கூடுதல் நல்ல அமைப்பு என்னன்னா, இதுவரைக்கும் ராசி சுபத்துவமாக இருந்தது போய் இப்ப ராசிநாதன் சுபத்துவம் ஆகிறார். பத்தாம் இடத்துல சூரியன் குரு சேர்க்கை என்பது மிகப்பெரிய ஒரு யோக பலன். இந்த மாதம் முழுவதுமே மனசு சற்று அப்படியே நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல சூழல். அதைவிட மேலாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த எந்த மாற்றம், ஒரு அளவுக்கு சிம்மராசிக்காரர்கள் உலக புகழ் அடைவதற்கான அத்தனை மாற்றங்களும் நடக்கக்கூடிய மிகச் சிறப்பான ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அதிகாரம் புதிய அளவில் கிடைக்கும். அதிகாரம் இருப்பவர்களோடு நெருங்கக்கூடிய தன்மை, உங்களுக்கே உங்களுடைய நிலையிலிருந்து இரட்டிப்பு மடங்கு ப்ரொமோஷன் என்று சொல்லப்படக்கூடிய அமைப்பு, வேலைக்காரர்களாக இருப்பவர்கள் முதலாளியாக மாறக்கூடிய சூழல். அதாவது எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல ஒரு நல்ல உயரத்திற்கு போகக்கூடிய நல் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு ஒரு மாதம் முழுவதுமே சூரியன் குரு சேர்க்கை, வைகாசி மாதம் முழுவதுமே இது மாதிரியான அமைப்புகள் இருக்கிறதுனால இந்த வருடத்தில் மிக பிற்பகுதியில் நல்ல விதமான பலன்கள் நடப்பதற்கான ஆரம்ப அமைப்புகளை முன்னரே அஸ்திவாரம் போடக்கூடிய அமைப்பில் இப்போது ராசிநாதனும் ராசிநாதனோடு இணைந்திருக்கின்ற குருவும் செய்வார்கள். சிம்மத்திற்கு அப்படி ஒன்றும் கவலையே இல்லை. மற்றவங்க உங்களை பார்த்து பொறாமை பார்க்கின்ற அளவிற்கு உங்களுடைய திறமை, செயலாக்கம் போன்றவைகள் இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு விரையாதிபதியான சூரியன் இப்போது ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். தந்தை மூலமான சில செலவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இது இன்னும் ஒரு நான்கு வார காலத்திற்கு நீடிக்கும். ஒன்பதாம் இடத்துல சூரியனும் குருவும் சேர்ந்திருப்பது என்பது சில நேரங்களில் சுப செலவுகளாகவும் இருக்கலாம். அப்பாவுக்கு இதை செஞ்சு கொடுக்கணும், வயதான அப்பாவாக இருக்கிறார், அவருக்கு ஒரு வாகனம் வாங்கி கொடுக்க வேண்டும், அல்லது அப்பா அம்மா வீட்டில் சந்தோஷமாக ஓரளவிற்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய சூழல்களை செஞ்சு கொடுக்கணும்னு அப்பா அம்மானால இளைய பருவ கன்னிராசிக்காரர்களுக்கு செலவுகள் வரக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்கும். செலவானாலும் அது கொஞ்சம் சந்தோஷமான மகிழ்வான ஒரு செலவுகளாகவே இந்த அமைப்பு உண்டு. சொந்த ஊர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இப்போது மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அப்பாவுடைய சொத்துக்களை கட்டி காக்க வேண்டும், பூர்வீக சொத்துக்களை திரும்ப வாங்க வேண்டும், பூர்வீக சொத்துக்களை விற்கக்கூடாது என்பது போன்ற ஒரு கடினமான முடிவு எடுக்க வேண்டிய சூழல்கள் இருக்கக்கூடியவர்கள் கூட இன்றைக்கு தந்தைக்கு சாதகமான ஒரு முடிவுகள், பூர்வீகத்தில் இருப்பதற்கு தகுதியான ஒரு அதற்கு சாதகமான ஒரு முடிவுகள் எடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. தூரத்தில் இருப்பவர்கள், குறிப்பாக வேறு மாநிலத்திற்கு போனவங்க, வேறு மாவட்டத்திற்கு போனவங்க, தென் மாவட்டத்திலிருந்து அப்படியே வட மாவட்டங்களுக்கு வந்தவர்கள் எல்லாருமே இன்றைக்கு மீண்டும் திரும்ப ஊருக்கு போய்விடலாமா, ஊர்லேயே போய் செட்டில் ஆகலாமான்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள், மாறுதல்கள் வரக்கூடிய நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போது வளர்பிறை காலம் என்பதால் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியான சூரியன் இன்றைக்கு எட்டில் மறைந்து குருவோடு இணைந்திருக்கின்ற எதிர்பாராத சில விஷயங்கள், தனலாபங்கள், பணவரவுகள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே லாபாதிபதி எட்டில் மறைஞ்சால் பங்குச்சந்தை போன்ற அமைப்புகள், யூக வணி வணிக அமைப்புகளில் ஒரு நல்ல விதமான பணங்கள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு.
அதுவும் வெப்சைட்டில் சம்பாதிக்கணும், இன்டர்நெட்டில் சம்பாதிக்கணும், சோஷியல் மீடியாவில் சில பல விஷயங்களில் சம்பாதிக்கணும், வீடியோ போட்டு சம்பாதிக்கணும், இந்த மாதிரியான எண்ணங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த எண்ணங்கள் பலிக்கக்கூடிய அமைப்பு, அதற்கான தொடர்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஒரு சில ஃப்ரெண்டுங்க வழிகாட்டுறாங்க, இவங்க வழிகாட்டுறாங்க, அல்லது இந்த இவர் இதை பற்றி சொல்லித்தரேன்னு சொல்லியிருக்கிறார் என்பது மாதிரியான ஒரு நேரடியான நிலைகளை இல்லாமல், நம்மளே நேரில் போகாமல், நம்மளே நேரில் உழைக்காமல் ஒரு அதிர்ஷ்டத்தின் மூலமாக பணம் வரக்கூடிய சில வழிகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஏமாந்திருந்த பணம் வரக்கூடிய அமைப்புகளும் திரும்ப சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளின் மூலமாக மற்றவர்களிடம் பணத்தை வசூலிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்றைக்கு அரசு உதவிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் இருக்கும். காவல்துறைகிட்ட இத்தனை நாளாக போய் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிற அவங்க நடவடிக்கை எடுக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு இந்த நாலு வார காலத்திற்குள்ள உங்களுடைய ஒரு மனுவின் மீதாகவோ அல்லது உங்களுடைய கோரிக்கையின் மீதாகவோ நல்ல விதமான நடவடிக்கைகள் எடுத்து நீங்கள் ஏற்கனவே இழந்த பணம் திரும்ப வரக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது துலாம் ராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியும் யோகாதிபதியும் இணைந்திருக்கின்ற சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தொழில் நல்லா இருக்கும், வியாபாரம் நல்லா இருக்கும், வேலையில ப்ரொமோஷன் கிடைக்க முடியும், வேலையில சம்பள உயர்வு கிடைக்கும். எதை நீங்கள் எதிர்பார்த்து ஒரு ஆப்ளிகேஷன் வைக்கிறீங்களோ அந்த கோரிக்கை நிறைவேற்றி வைக்கப்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அப்பாவின் அன்பு, அப்பாவின் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தூர இடத்தில் இருக்கக்கூடிய பிரிந்திருக்கக்கூடிய தந்தையை மீண்டும் இணைத்துக் கொள்ளக்கூடிய அமைப்புகளும் இப்போது உண்டு. அப்பா வந்து வெளிநாட்டில் வேலை செய்கிறாங்க, தூர இடத்துல வேலை செய்கிறாங்க, அப்பா வந்து எப்போ குடும்பத்திற்கு வரப்போகிறார் என்று தேவை தெரியவில்லை, எனக்கு தேவைப்படுகின்ற நேரத்தில் தந்தை என் பக்கத்தில் இல்லை, இந்த மாதிரியான குறைகள் இருக்கக்கூடிய சிறு வயது குழந்தைகளான விருச்சிகராசிக்காரர்கள் அனைவருக்குமே தந்தையின் அருகாமை, தந்தையின் அணைப்பு போன்றவைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சூரியன் குரு சேர்க்கை எப்பொழுதுமே மிகப்பெரிய நல்ல உயர்வுகளை விருச்சிகராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். அது இன்னும் ஒரு நான்கு வார காலத்திற்கு அப்பாவுக்கே நல்லா இருக்கிறது. குழந்தைகளுடைய தகப்பனுக்கு பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு இப்போது பொருளாதார உயர்வுகள் வர்றது. ஒரு பதிமூன்று அல்லது பதினான்கு வயது குழந்தைகள் அத்தனை பேருக்குமே அவரவருடைய அப்பாக்கள் அனைவருக்குமே ஒரு பொருளாதார முன்னேற்றம், நீங்கள் விரும்பி கேட்ட ஒன்றை தந்தை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு சூழல், அதற்கேற்றாற் போல கல்வி கட்டணம் போன்றவைகளை செலுத்துவதற்கு தாராளமான பணவரவு தந்தைகளுக்கு வரக்கூடிய ஒரு நல்ல நிலை மாற்றம் ஏற்படக்கூடிய, அப்பாவால் சந்தோஷங்களை அடையக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது அனைத்து விருச்சிகராசிக்கார குழந்தை பருவத்தில் உள்ளவர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியும் ராசிநாதனும் இன்றைக்கு ஆறாம் இடத்தில் சேர்ந்து நல்ல விதமாக இருக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பணி இடங்களில், அதாவது அலுவலக இடங்களில் இன்றைக்கு நல்ல விதமான பலன்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சுற்றி இருப்பவர்களிடம் இன்றைக்கு சுமூகமான நட்பு உறவுகள் இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு கூட தொழில் இடங்களில் இன்றைக்கு வசதிகள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இருக்கும் இடத்தை விட்டு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி தொழிலை அமைக்கலாம்னு நினைக்கிறேன், அல்லது இப்போது நூறு சதுரடியில் இருக்கிறேன் இரநூறு சதுரடி, அல்லது ரெண்டு கடையை பிடிக்கலாம்னு நினைக்கிறேன், இரட்டிப்பு ஓரளவுக்கு வருமானம் வரும் போலத்தான் தெரிகிறது, ஒருவரை வேலைக்கு வச்சிருக்கிறேன், இன்னும் ரெண்டு பேர் நாலு பேர் பத்து பேர், இந்த மாதிரியான ஒரு மடங்கு இரு மடங்கு தொழிலை ஒரு மாதிரியாக உயரத்திற்கு கொண்டு போக வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த எண்ணத்திற்கான முயற்சிகள் அத்தனையும் அப்படியே பலிக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். மேலதிகாரியோடு கொஞ்சம் கொஞ்சம் சண்டை சச்சரவுகளோடு இருந்தவர்கள் அனைவருக்குமே இப்போது அதற்கான தீர்வுகள் வரக்கூடிய தன்மை, உங்களுக்கே பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய, ஆறாம் இடத்தின் சுப பலன்கள் அத்தனையும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நல்ல விதமான கடன்கள் அமையக்கூடிய சூழல்களும் கண்டிப்பாக உண்டு. அரசு வேலையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்கள், அதற்கான போட்டித் தேர்வுகளை எதிர்கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் அனைவருக்குமே இந்த வருடத்திலேயே அரசு வேலைகள் கிடைப்பதற்கான ஆரம்ப அமைப்புகள் அத்தனையும் உருவாகக்கூடிய சிறப்பு நல்ல நாள் தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு எட்டாம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு ஐந்தாம் இடத்தில் மிகுந்த சுபத்துவமாக குருவோடு சேர்ந்து மிகுந்த நல்ல நிலைமையில இருக்கிறார். பொதுவாகவே எட்டாம் அதிபதி பாபத்துவமாக இருந்தால் கெடுதல்கள் நடக்கும், சுபத்துவமாக இருந்தால் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் நடக்கும். நம்ம சும்மா உட்காந்துருந்தா கூட நம்ம மடியில் யாராவது ஒருத்தர் வந்து ஏதாவது பணத்தை கொடுத்துட்டு போவாங்க, நம்ம கையிலே ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு போவாங்க. இந்த மாதிரியான ஒரு உழைக்காமலேயே பணம் பெறக்கூடிய அமைப்பு இப்போது இந்த ஒரு நான்கு வார காலத்திற்கு மகர ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நல்ல நிலை அமைப்பு இப்போது உண்டு. ஒரு வருஷமாக அவங்க பணம் மாட்டிக்கிட்டு இருக்குன்னு சொல்லக்கூடிய அமைப்புகள், அல்லது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன் அதுக்கான பெனிஃபிட் இல்லை, நாலு மாசமாக சம்பளம் வரல, அஞ்சு மாசமாக சம்பளம் வரல, ரிட்டையர்ட் ஆகிட்டேன், விஆர்எஸ் கொடுத்துட்டேன், ஆனால் அதற்கான பெனிஃபிட்னு சொல்லப்படக்கூடிய பண பலன்களை அனுபவிக்கவே இல்லை என்பது மாதிரியான பொருளாதார பிரச்சனைகளில் நியாயமாக வரவேண்டிய அமைப்பு கூட இப்போது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது என்பது மாதிரியான கலக்கத்தில் கவலைகளில் இருந்து வந்து கொண்டிருக்கின்ற அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் எதிர்பாராத விதமாக சில பல நன்மைகள் நடக்கக்கூடிய அற்புதமான யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ரொம்ப நாளாக பிள்ளைங்க செலவு வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, எவ்வளோதான் தாங்கிறது, இதை அப்படி சேர்த்து விட்டா அப்படி பண்ணுறாங்க, அப்படி சேர்த்து விட்டா அப்படி பண்ணுறாங்க, வீண் விரயத்தை குழந்தைகள் செய்கிறது. நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோன்றது உங்களுக்கு தெரியல, சம்பாதிக்கிறோமோ இல்லையோ எப்படியோ கடனை உடனே வாங்குறோம்ன்றது கூட அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அவர்களுடைய எண்ணமெல்லாம் ஜாலியாக செலவு செய்ய வேண்டும் என்பதிலே இருக்கிறது. அப்பா அம்மா எப்படி கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிக்கிறார்கள் என்பதை உணர மாட்டேன் என்கிறார்கள் என்பது போன்ற பிள்ளைகளை பற்றிய வருத்தத்தில் இருந்தவர்களுக்கு கூட அவங்களுடைய மெச்சூரிட்டியின் மூலமாக இன்றைக்கு பண விரயங்கள் தடுத்து நிறுத்தப்படக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. கும்பராசிக்காரர்களுக்கு நான்காம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய சுகஸ்தானத்தில் இன்றைக்கு சூரியன் குரு சேர்க்கை. ஏழாம் அதிபதி இன்றைக்கு சுபத்துவமாக இருக்கிறார். கடந்த கால பிரச்சனைகள் எல்லாமே கணவன் மூலமாகவோ மனைவி மூலமாகவோ அல்லது அவர்களுடைய வீட்டார் மூலமாகவோ ஏதேனும் ஒரு நிலையில தீர்த்து கொள்ளக்கூடிய உதவிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்றைக்கு மனைவி சொல்லே மந்திரம் என்பது கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்றாக இருக்கும். அம்மா எப்படியாவது இந்த பிரச்சனையை கொஞ்சம் தீர்த்து கொடுத்துருமா என்று மனைவி கிட்ட போய் சரண்டராகிற நாளாக கூட இந்த நாளை கும்பராசிக்காரங்களுக்கு சொல்லலாம். எப்படியும் என்னுடைய மனைவி இந்த பிரச்சனையிலிருந்து, இந்த பொருளாதார சிக்கலிலிருந்து என்னை தீர்த்து கொண்டு வந்து விடுவார். அவருக்கென்று சில சேமிப்புகள்லாம் இருக்கும். உண்மையிலேயே பெண்கள் அந்த சேமிப்பின் அமைப்புகளை இன்றைக்கு ஆண்களுக்கு உணர்த்தக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். நான் மிச்சம் பிடிக்கிறேன் மிச்சம் பிடிக்கிறேன்றது உனக்கு எப்படியாவது தெரியுமா, இன்றைக்கு பார், இப்படி ஒரு கஷ்டமான சூழலில் நான் ஐந்து ரூபாய் பத்து ரூபாய் மிச்சம் பிடிச்சு வச்சது தான் உங்களுக்கு வந்து இதை வந்து சரியாக உங்களுக்கு இந்த நேரத்தில் கை கொடுக்குது என்பது போன்ற கணவனுக்கு உதவக்கூடிய சில சூழல்கள் இன்றைக்கு மனைவிகளுக்கு வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பொதுவாகவே சூரியன் குரு சேர்க்கை என்பது கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நல்ல பலன்களை வேலை தொழில் அமைப்புகளில் கண்டிப்பாக செய்யும். எதிர்பாராத சில அதிர்ஷ்ட அமைப்புகளையும் இங்கே உருவாக்கி கொடுக்கும். கூட்டு தொழிலில் இது வரைக்கும் இருந்தவர்கள் அனைவருக்குமே கொஞ்சம் கலக்க பிரிஞ்சு போயிடலாமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே மீண்டும் கூட்டு தொழிலில் இருக்கலாம் என்கின்ற நம்பிக்கைகள் வரக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. மீனராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்தில் குருவும் சூரியனும் இணைந்து தம்பி தங்கையால் கடன்கள் வாங்கக்கூடிய சூழல்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. முக்கியமான ஒரு உதவி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தம்பிகள் கேட்கறது, தங்கைகள் கேட்கறது என்பது போன்ற பொறுப்புள்ள அண்ணனாகவோ அக்காலாகவோ இருக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இப்போது மீனராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். செலவுகள் இருந்தாலும் கூட இந்த சுகமான சுமைகள்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம தம்பிக்கு தான் கொடுத்தோம், நம்ம தங்கச்சிக்கு தான் கொடுத்தோம் என்பது மாதிரியான சில பல சந்தோஷங்கள் இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல புகழ் அமைப்புகள் உருவாகக்கூடிய தன்மை, வெளியிடங்களில் புகழ் நல்ல விதமாக கிடைக்கக்கூடிய தன்மை, வேறு மாநிலங்களில் வேறு நாடுகளில் அதாவது இணையத்தின் மூலமாக புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இங்கே இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய பெருமை தெரியவில்லை என்றாலும் கூட ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வெளிநாடுகளில் வெளிமாநிலங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு இது மாதிரியான சாதனையை இவர் செய்திருக்கிறார் என்பது போன்ற உள்ளூரிலேயே பிரபலமாகாமல் வெளியூரில் பிரபலமாகக்கூடிய அமைப்புகளும் இப்போது மீனராசிக்காரர்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. தந்தையை பற்றிய ஒரு நம்பிக்கை இன்றைக்கு வரும். அப்பாவின் உடல்நிலை பற்றி கொஞ்சம் கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்கள் அல்லது அப்பாவை பிரிந்திருப்பதை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்கள் அம்மாவிற்கு ஒரு நிலையில கொஞ்சம் மனசெல்லாம் சரியா இல்லையே, குடும்ப நிலைமைகள் நன்றாக இல்லை, தாய் நன்றாக இருந்தால் தந்தை நன்றாக இருப்பார் இல்லையா, இது போன்ற குடும்ப கவலைகளை கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் அனைவருக்குமே குடும்பத்தில் மீது இருக்கக்கூடிய கவலைகள் தீரக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். நேற்று எட்டாவது ராசியான விருச்சிக ராசி வரைக்கும் குருப்பெயர்ச்சி பலன்களை பார்த்துட்ட நிலையில் இன்றைக்கு ஒன்பதாவது ராசின்னு சொல்லப்படக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு கடந்த ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பு நடந்த இந்த குருப்பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
ஐயா, கடந்த ஒரு வருஷமாகவே ஐந்தாம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டிருந்த குரு இப்போது ஆறாம் இடத்திற்கு மாறி இருக்கிறாரு. ஆறு எட்டு பன்னெண்டு நாளே ஒரு மாதிரியாக ஜோதிடத்தில் ஒரு மைனஸ் நம்பராச்சே, ஒரு மாதிரியான நெகட்டிவ்னு சொல்லப்படக்கூடிய ஆறாம் இடத்துல வந்து ஏதாவது சாதகமற்ற தன்மைகளை குரு பகவான் கொடுத்து விடுவாரா என்றால் கண்டிப்பாக இல்லை அப்படின்னே கண்டி சொல்லிவிடலாம். ஏனென்றால் குருவின் இருப்பை விட பார்வைக்கு தான் வலிமை அதிகம்ன்றதை அடிக்கடி நான் அந்த பகுதியில் சொல்லிக்கிட்டு வரேன். அப்போ ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பத்தாம் இடத்தையும் பன்னிரெண்டாம் இடத்தையும் ரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். பத்தாம் இடம் என்றது தனுசு ராசிக்காரருடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற எந்த துறையில் உங்களுக்கு வருமானம் வருதோ, எதிலிருந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோமோ அந்த துறை, அந்த அமைப்புகளை குரு பார்க்க போவது என்பது தொழில் தொழில் அமைப்புகளையும் விவசாய அமைப்புகளையும் வியாபார அமைப்புகளையும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை இந்த ஒரு வருடம் கொடுக்க போகிறது என்பதை காட்டுது. சில நேரங்களில் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு சுபருடைய வீட்டில், சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறனால சுப கடன்களை கொடுப்பார். நல்ல கடன் வர்றது நல்லது தானங்க. ஒரு வீடு கட்ட போகிறோம், அப்போ ஒரு நிலம் வாங்க போகிறோம், அல்லது ஏதாவது வீட்டுக்கு உபயோகமான ஒரு பொருள் வாங்க போகிறோம். அந்த பொருள் வாங்குவதன் மூலமாக நமக்கு வசதி வாய்ப்புகளும் நன்றாக இருக்கும். அந்த பொருளை ஒரு வீடு கட்டினாலோ நிலம் வாங்கினாலோ ஒரு மூன்று மடங்கு, ஒரு மூன்று வருடம் கழிச்சு அஞ்சு வருஷம் கழிச்சு மூணு மடங்கு நாலு மடங்கு அந்த பொருள் விலை உயர்ந்துருதே. இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கடன் வாங்குறது நல்லது இல்லையா? இந்த மாதிரியான சுபமான நல்ல வளர்ச்சிக்கான கடன்கள் இந்த குரு பெயர்ச்சி காலம் முழுவதுமே தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டு அதன் மூலமான சொத்து சேர்க்கைகள் வரக்கூடிய ஒரு நல்ல குரு பெயர்ச்சி காலமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த அமைப்பு இருக்கும். பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதனால இருக்கிற இடத்திலிருந்து நகர்தல் போன்ற விஷயங்கள் இருக்கும். ஏதாவது ஒரு மாற்றம் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. வேலை மாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம், வீடு தொழில் இட மாற்றம் போன்றவைகள். தொழிலே மாறலனா கூட இடத்தை மட்டும் மாற்றிக்கிட்டு வேறு விதமான ஒரு இடத்துல தொழிலை செய்வது என்பது போன்ற ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டு அதன் மூலமாக தொழிலில் வேலையில் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. வேலை தொழிலில் முன்னேற்றம் வந்துருச்சுனாலே காசு பணம் வந்துருது இல்லைங்களா? ஆக கை நிறைய காசு இருக்கக்கூடிய அமைப்பு, நன்றாக செலவு செய்யக்கூடிய அளவிற்கு பண வருமானம் வரக்கூடிய அமைப்பு இந்த குரு பெயர்ச்சியில் உண்டு. யார் வீட்டு பணம்னாலும் நமக்கு வந்து ரொட்டேஷன் சொல்றோம் இல்லையா? ஒரு நிலையில கையில காசு தங்காமையே இருந்து கொண்டே போகக்கூடிய அமைப்புகள், அதாவது வரும் போய்கொண்டே இருக்கும், வரும் போய்கொண்டே இருக்கும் என்கின்ற ஒரு நல்ல அமைப்பு இப்போது தனுசு ராசிக்காரங்க எல்லாருக்குமே அமைஞ்சிருக்கு. ரெண்டாம் இடத்தை அவர் குரு பார்க்கிறார் என்பது குடும்பத்தை, தனத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. குடும்பம் என்பது கணவன் மனைவியை குறிக்கும். இதுவரைக்குமே ஒரு நிலையில கல்யாணம் ஆகாதவங்க, இருபத்தஞ்சு வயசாயிடுச்சு, இருபத்தெட்டு வயசாயிடுச்சு, முப்பது வயசாயிடுச்சு, அப்பா அம்மா கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, ஒன்றும் வரணுமே இல்லை. இந்த மாதிரியான நிலைகளில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்கார இளைய பருவத்தினர் அனைவருக்குமே குடும்பம் அமைவதற்கான அத்தனை அமைப்புகளும் வருகின்ற கார்த்திகை மாதத்திற்குள்ளேயே திருமணம் அமைவதற்கான அத்தனை அமைப்புகளையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நல்ல நிலை குருப்பெயர்ச்சியாகவே இந்த குரு பெயர்ச்சி அமையும். வேலை கிடைக்காதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அரசு வேலை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்கள், இன்டர்வியூக்கு போய்கிட்டு இருக்கிறவங்க, அல்லது இந்த வேலைக்கு தான் போவேன்றதுக்காக பரீட்சை எழுதுறீங்க இல்லையா, ஒரு குறிப்பிட்ட அமைப்புகளை தேர்ந்தெடுத்து குறிப்பிட்ட படிப்புகளை தேர்ந்தெடுத்து இதற்காக மட்டுமே நான் செல்வேன் என்பது போன்ற ஒரு லட்சியத்துக்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் அனைவருக்குமே அந்த லட்சியங்கள் நிறைவேறக்கூடிய அமைப்பை இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பாக கொடுக்கும். ஆகவே எதை பற்றியும் கவலைப்படாமல் முன்னேற்றங்களை பற்றி மட்டுமே கவலைப்படக்கூடிய முன்னேற்றத்தை தரக்கூடிய நல்லதொரு குரு பெயர்ச்சியாகவே அமைந்திருக்கிறது. தனுசு ராசிக்காரர்கள் அனைவருக்கும் கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு நடந்த குரு பெயர்ச்சி. நாளைக்கு மகர ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி என்ன பலன்களை தரும் என்பதை பார்க்கலாம். இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் தனுசு ராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.